அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் ரெய்கி ஹீலிங்கினுடைய முக்கியமான அம்சங்களை பற்றி பார்க்க போகிறோம். நாம் வாழும் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் பல சவால்களால் நிரம்பி இருக்கிறது. உடல் களைப்பு, மன அழுத்தம், பயம், கோபம், கவலை இவை எல்லாமே நம்முடைய சக்தியை தினமும் சீரடித்து விடுகிறது. ஆனால் நம்முள் இருக்கும் இயற்கையான ஆற்றல் பிரபஞ்சத்தில் இருந்து வரும் ஒரு அதிசய சக்தியுடன் இணைந்து விட்டால் நம் உடலும் மனமும் மீண்டும் சமநிலையை அடையும். அந்த அற்புதமான முறைதான் ரெய்கி ஹீலிங். ரெய்கி என்ற சொல்லுக்கு இரண்டு அழகான அர்த்தங்கள் உள்ளது. ரெய் என்றால் பிரபஞ்சம் என்றும், கி என்றால் உயிர் சக்தி, உயிராற்றல், அதாவது பிரபஞ்ச உயிர் சக்தி என்று பொருள். நம்முடைய உடலில் பாயும் உயிராற்றல் தடையில்லாமல் ஓடினால் நாமே ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். ஆனால் இந்த ஓட்டத்தின் தடை ஏற்பட்டால்தான் நோய்கள், மன அழுத்தங்கள், குழப்பங்கள் ஆகியவை தோன்றுகின்றன. நம்முடைய உடம்பில் எண்ணிலடங்கா டிரான்ஸ்ஃபார்ம்கள் என்று சொல்லக்கூடிய சக்தி களங்கள் இருக்கிறது. அந்த சக்தி களங்களில் ஒரு சில நேரங்களில் இடையூறுகள் ஏற்பட்டால் அந்த சக்தி களங்களில் the storage move அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கங்கள் குறைந்து, அந்த மூமெண்ட்டு குறைவதனால் நமக்கு உடம்பில் மனதில் எல்லா பிரச்சனைகள் தோன்றுகிறது. இந்த ரேக்கி ஹீலிங்கை முதலில் உலகுக்கு அறிமுகப்படுத்திய ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடிய ஆன்மீக ஆசான் மிகாவோ உசியி என்பவர் 1922ஆம் ஆண்டு ஒரு ஆன்மீக தியானத்தில் பெற்ற தெய்வீக அனுபவத்தின் மூலம் ரெய்கி வழியை உலகிற்கு திறந்து விட்டிருக்கிறார். அவர் சொன்ன மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், இந்த சக்தி ஒருவருடைய சொந்த சக்தி அல்ல, இது பிரபஞ்சத்தின் சக்தி. ஹீலர் என்றால் அவர் அந்த சக்தியை ஒரு கால்வாய் போல நடத்துபவர் மட்டுமே. ரெய்கி ஹீலிங் ஒரு மதத்தோடு மட்டுமே சம்பந்தப்பட்டதல்ல. இந்த முறையை எந்த மதத்தை சேர்ந்தவரும் எந்த மொழியை சேர்ந்தவரும் கற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் சக்தி என்றால் அது அனைவருக்கும் பொதுவானது. இன்னும் சொல்லப்போனால் பிரபஞ்ச சக்தி என்பது இந்த உலக உயிர்கள் ஒவ்வொன்றுக்கும் பொதுவானது. நாம் சுவாசிக்கும் காற்று யாரையும் வேறுபடுத்தி பார்ப்பதில்லை. அதுபோலவே பிரபஞ்ச சக்தியும் எல்லோருக்கும் சமமாகவே எல்லாற்றையும் கொடுக்கிறது. இது ஒரு டச் ஹீலிங், அதாவது கைகளின் தொடுதலின் மூலம் சக்தியை மாற்றி வழங்கும் முறையாகும். சில சமயங்களில் டிஸ்டன்ஸ் ஹீலிங் என்று சொல்லக்கூடிய தொலைவிலிருந்தே உடலுக்கு அருகில் செல்லாமலேயே சக்தியை அனுப்ப முடியும். இதனால்தான் இந்த ரேக்கி மிகவும் பிரபலமானது, தனித்துவம் வாய்ந்தது.
இன்றைய காலத்தில் மருத்துவ முன்னேற்றங்கள் இருந்தாலும் உடல் மட்டுமல்லாமல் மனமும் ஆன்மாவும் குணமடைய வேண்டிய அவசியம் இருக்கிறது. மருந்துகள் உடலை குணப்படுத்தினாலும் ரேக்கி உடல், மனம், ஆன்மா மூன்றையும் ஒன்றாக குணப்படுத்துகிறது. அதனால்தான் உலகம் முழுதும் இந்தியாவிலிருந்து அமெரிக்கா வரை கோடான கோடி மக்கள் ரேக்கி ஹீலிங்கை பயிற்சி செய்து வருகிறார்கள். அதிசயமான ரேக்கிங் ஹீலிங்கை குழந்தைகளுக்கு, முதியவர்களுக்கு, விலங்குகளுக்கு, தாவரங்களுக்கு, இன்னும் எண்ணிலடங்கா எல்லா உயிர் சக்திக்கும் கொடுக்க முடியும். ஏனென்றால் சக்தி என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவான ஒன்றுதான். நீங்கள் கவனிக்க வேண்டியது, ரேக்கி என்ற மருத்துவத்திற்கு மாற்றாக எதுவும் இல்லை. ஆனால் ஒரு பூஸ்டர் சக்தி மருத்துவ சிகிச்சையை வேகமாக செயல்பட செய்யும், உடலை விரைவாக குணப்படுத்த உதவும். அதே சமயம் மன அழுத்தத்தை அகற்ற அமைதியை தரக்கூடியது. எல்லாவற்றுக்கும் மேலாக ரேக்கி நம்முள் ஒரு த ஸ்பிரிச்சுவல் அவேக்கிங் என்று சொல்லக்கூடிய ஆன்மீக விழிப்புணர்வை உண்டாக்குகிறது. நம்மை நாமே நன்கு அறியவும் பிரபஞ்சத்துடன் நம்மை இணைக்கவும் இந்த ரேக்கி கலை மிகவும் உதவுகிறது. இந்த கலையினுடைய முழு தன்மைகளையும் இப்பொழுது நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ரேக்கி என்ற சொல்லின் அர்த்தம் த யூனிவர்சல் லைஃப் எனர்ஜி, அதாவது பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்துதல் என்ற அர்த்தம். ஜப்பானிய ஆன்மீகாசன் மிகாவோ உசியி 1922 ரேக்கியை கண்டுபிடித்து அதை மக்களுக்கு அறிமுகப்படுத்தி இன்றளவும் மக்கள் அதை அதிக அளவில் பயன்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். ரேக்கி ஹீலர் தன் உடலில் இருந்த சக்தியை தரமாட்டார். அவர் பிரபஞ்ச சக்தியை த சேனல் ஆஃப் டிஸ்ட்ரிபியூஷன் என்று சொல்லக்கூடிய வழங்கல் வழி மூலமாக அவர் சக்தியை பரிமாற்றம் செய்கிறார். ரேக்கி செய்யும் பொழுது ஹீலர் நோயாளியின் உடலின் சக்தி ஓட்டத்தை சீர்படுத்துகிறார். உடல், மனம், ஆன்மா மூன்றிலும் சமநிலை தருவதே ரேக்கியின் நோக்கமாகும். இது எந்த மதத்தோடு மட்டும் சேர்ந்ததல்ல, எல்லோரும் பயன்படுத்தக்கூடியதுதான். ரேக்கி உடலின் சக்ராஸ் என்று சொல்லக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய 6 ஆதார சக்கரங்களை திறந்து சீராக இயக்க உதவுகிறது. மன அழுத்தம் என்று சொல்லக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க ரேக்கி மிகவும் உதவுகிறது. நிம்மதியான உறக்கத்தை தருகிறது. ரேக்கி மூலம் மன உளைச்சல் மற்றும் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தி வலுவடைதல் மற்றும் ரேக்கி ஆற்றல் மருந்துகள் அல்லது மருத்துவ சிகிச்சைக்கு கூடுதலாக உதவுகிறது.
வலி மற்றும் காயம் குணமாகும் வேகத்தை அதிகரிக்க உதவுகிறது. ரெய்கி மூலம் மனதின் அமைதி ஏற்படுகிறது. கோபம், பயம் போன்ற எதிர்மறை உணர்வுகளை குறைக்கிறது. குழந்தைகள், முதியவர்கள், மிருகங்கள், இன்னும் செடி கொடிகள் என்று வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களுக்கு கூட ரெய்கி ஹீலிங் செய்யலாம். ரெய்கி ஹீலிங் செய்யும் பொழுது சிறப்பு கருவிகள் தேவையில்லை. கைகளே இதற்கு முக்கியமான கருவி. டிஸ்டன்ஸ் ரெய்கி என்ற தொலைவிலிருந்தே குணப்படுத்துதல் என்பது ரேக்கியில் சாத்தியமே. 100% சக்தி பரிமாற்றம் நடக்க அது உதவுகிறது. ரேக்கி சக்தி உடலின் ஆற்றல் ஓட்டத்தை தடையில்லாமல் செய்யக்கூடியதாக இருக்கிறது. சிகிச்சைக்கு பக்க விளைவுகள் என்று பார்த்தால் 1% அல்ல, 0.1% கூட பக்க விளைவு எதுவும் கிடையாது. எல்லாம் நன்மை. பிரபஞ்சம் என்பது எல்லாம் நன்மையே தரக்கூடியதாக இருக்கிறது. ரேக்கி தியானத்துடன் மெடிடேஷன் இணைத்தால் ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தை நம்மால் பெற முடியும். நோய்களை மட்டுமே குணப்படுத்துவது அல்ல, தடுப்பு முறையாகவும் இந்த ரேக்கி பயன்படுத்தப்படுகிறது. தினமும் சில நிமிடங்கள் ரேக்கி செய்தால் மனதிலும் உடலிலும் புது உயிர் சக்தியை இது ஊட்டுகிறது. ஹீலிங் செய்யும் பொழுது கிரிசிஸ் எனப்படும் சில தற்காலிக மாற்றங்கள் வரக்கூடும். அது உடல் சுத்திகரிப்பு செய்வதற்கான சில அறிகுறிகளாக இருக்கலாம். ரேக்கி சிகிச்சையை அனைவரும் கற்றுக்கொள்ளலாம். பிறப்பிலேயே யாருக்கும் இது தடையில்லை. ரேக்கி கற்றவர்கள் தங்களுக்கே செல்ஃப் ஹீலிங் என்று சொல்லக்கூடிய ஹீலிங்கை செய்வதனால் அதிகப்படியான பலன்களை பெற முடியும். விலங்குகளுக்கும் தாவரங்களுக்கும் ரேக்கி நல்ல பதில் தருகின்றன. ஆரா கிளிங்சிங் என்று சொல்லக்கூடிய உடல் சுற்றியுள்ள ஆற்றல் வளையம் சுத்தம் செய்யப்படுகிறது. ரேக்கி மனிதனை இயற்கையுடனும் பிரபஞ்சத்துடனும் ஒருங்கிணைக்க செய்வதில் மிக முக்கிய பங்கை ஆற்றுகிறது. நாம் இதுவரை ரேக்கி ஹீலிங்கின் அடிப்படை அர்த்தம், பயன்பாடு, நன்மைகள் அனைத்தையும் பார்த்தோம். ஆனால் ரேக்கியில் உண்மையான ஆழமான ரகசியங்களை இன்னும் நிறைய இருக்கிறது. ரேக்கி என்பது கைகளை வைத்து செய்வது மட்டுமல்ல, இது ஒரு அதிர்வெண், த ஃப்ரீக்வன்சி மாற்றுமுறை என்று கூட சொல்லலாம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய சிந்தனை, உணர்ச்சி, பழக்கங்கள் போன்றவற்றால் ஒரு தனிப்பட்ட அதிர்வெண் உருவாக்கி கொள்ள முடியும். அந்த அதிர்வெண் குறைந்தால்தான் நோய்கள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாம் நம்மை தாக்குகிறது. ரேக்கி ஹீலிங் அந்த அதிர்வெண்களை உயர்த்தி நம்மை மீண்டும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிலைக்கு கொண்டு செல்கிறது. மற்றொரு விஷயம், ரேக்கி சக்தி கைகளை வைத்து செய்வது மட்டுமல்லாமல் சின்னங்கள் என்று சொல்லக்கூடிய ரேக்கி சிம்பிள்ஸ் மூலமாகவும் வேலை செய்கிறது. இந்த சின்னங்கள் பிரபஞ்ச சக்தியை விரைவில் ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு ஊடகமாக செயல்படுகிறது. உதாரணமாக, உடல் குணமாக, மனம் அமைதியாக, தூரத்தில் இருக்கும் ஒருவருக்கு சக்தி அனுப்ப, கடந்த கால காயங்களை ஆற்ற எல்லாவற்றிற்கும் தனித்தனி சின்னங்கள் உள்ளன. மேலும் ரேகி ஹீலிங் நம்முடைய கர்ம சக்தி மீதான தாக்கத்தையும் மாற்றிவிடுகிறது. பல நோய்கள், கஷ்டங்கள், வாழ்க்கை தடைகள் இவையெல்லாம் கடந்த கால கர்ம வினையாக கூட வருவதற்கு வாய்ப்பிருக்கிறது. ரேக்கி சக்தி கர்மாவை உடனே அழிக்காது, ஆனால் அதன் தாக்கத்தை மெதுவாக குறைத்து வாழ்க்கையை இலகுவாக மாற்றிவிடுகிறது. ரேக்கி ஹீலிங்கில் இன்னொரு அழகான அம்சம் என்னவென்றால், இதை நீங்கள் ஒரு முறை கற்றுக்கொண்டால் அது உங்களுடன் ஆயுள் முழுதும் இருக்கும். மறுபடியும் கற்க வேண்டிய அவசியம் இருக்காது. சக்தி ஒரு முறை திறக்கப்பட்டால் அது வாழ்நாள் முழுதும் உங்கள் கைகளில் வழியாக பாய்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் முறையான ரேக்கி ஹீலர் மற்றும் ரேக்கி ஹீலிங்கை கற்றுக்கொள்வது அவசியமாக இருக்கிறது. இந்த ரேக்கியில் 3 படிநிலைகள் இருக்கிறது. முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை என்று 3 நிலை இருக்கிறது. முதல் நிலையில் கற்றுக்கொள்வதும், இரண்டாவது நிலையில் சிகிச்சை செய்வதும், மூன்றாவது நிலையில் கிராண்ட் மாஸ்டர் என்று மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலையும், இந்த 3 நிலைகளும் இந்த ரேக்கையில் இருக்கிறது. இதை முறையான ஆசான்கள் மூலம் பண ஆசைகளை கொண்டவரிடம் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதும், அதை சாதாரண தொகையின் மூலமாகவே ரேக்கியை கற்பதும் எளிதான முறைதான். ஏனென்றால் பிரபஞ்ச சக்திக்கு எந்த ஒரு ஊதியமும் உழைப்பும் வெகுமதியும் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது. மேலும் இந்த ரேக்கி கலையை கற்கும் பொழுது ஒரு சில உபகரணங்களையும் ஒரு சில சின்னங்களையும் பயன்படுத்தும் பொழுது அது 100% பாசிபிலிட்டி என்று சொல்லக்கூடிய சாத்தியக்கூறை உருவாக்கி கொடுக்கும். இந்த ரேக்கி கலையில் பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சில ஊடகங்களை, ஒரு சில கருவிகளை நாம் பயன்படுத்தும் பொழுது நம்மால் எளிமையாக இந்த ரேக்கியை செய்து அதை 100% நாம் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும். மேலும் ரேக்கி ஹீலிங்கில் நோக்கம், இன்டென்ஷன் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. ஹீலர் எந்த மனநிலையில் இருக்கிறார், அவர் எவ்வளவு நம்பிக்கையுடன் சக்தி அனுப்புகிறார், அதுவே பெறுபவரின் உடல் மற்றும் மனதில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் தான் ரேக்கி ஹீலருக்கு எப்போதும் நேர்மறை சிந்தனை, அன்பு, கருணை, மற்றும் தயால குணம், பணத்து ஆசை இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட தகுதிகள் இருக்க வேண்டும். ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ரெய்கி ஹீலிங் என்பது ஒரு சுய முன்னேற்ற பாதை. மற்றவர்களை குணப்படுத்துவது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தையும் தெளிவாக்குகிறது. நம்மை நாமே ஆராய்ந்து நம்முள் இருக்கும் ஆன்மீக ஒளியை வெளிக்கொணரவும் செய்ய முடியும் ஒரு கருவியாக இருக்கிறது. இறுதியாக ரெய்கி ஹீலிங்கில் மிகப்பெரிய வரம், அது எப்போதும் எங்கேயும் செய்யக்கூடியது. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த சூழலிலும் சக்தியை அழைக்கலாம். அதை செய்வதற்கு சிறப்பு அறை, பெரிய சடங்குகள், விலை அதிகமாக கொடுக்க வேண்டிய அவசியமோ அல்லது விலை உயர்ந்த கருவிகளை பயன்படுத்த வேண்டிய என்பது தேவைகள் இல்லை. கைகளை வைத்தும் மனதை வைத்தும் பிரபஞ்சத்தின் சக்தியுடன் இணைந்து விட்டால் போதும். இதனால் நண்பர்களே, ரெய்கி ஹீலிங் என்பது ஒரு சிகிச்சை மட்டுமல்ல, அது ஒரு வாழ்க்கை முறையும் ஆன்மீக பயணமும். அதை கற்றுக்கொண்டு பழகியவர்கள் தங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, ஆன்மீக நிறைவு அனைத்தையும் அனுபவித்து வருகிறார்கள். நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ரெய்கி ஹீலிங்கை கொண்டு வந்தால் உங்களுக்காக மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பம், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், சமூகம் ஆகியவைகள் நன்மை அடையும். ஏனென்றால் சக்தி பகிர்தல் என்பது குறையாது, அது இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். எனவே நீங்கள் ரேக்கியை கற்க வேண்டும் என்று விரும்பினால் 7373867374 என்ற எண்ணுக்கு அழைத்து விவரங்களை அறிந்து கொள்ளலாம். மிக எளிய குறைவான தொகையில் உங்களுக்கு ரேக்கி கற்றுக் கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோம் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.